வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்னோடய குக்கிங் சீரீஸ் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்ம பார்க்க போகிறது கோவக்கீரை கூட்டு. ஆரம்பிக்கலாமா? இப்போ கோவக்கீரை கூட்டுக்கு தேவையான increadients பார்த்துடலாம். கோவக்கீரை நான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு தக்காளி, காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தாளிக்கிறதுக்கு ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அரை கப்புக்கு கம்மியாக பருப்பு, ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல், அப்புறம் ஜீரகம். நான் பருப்பு ஊற வச்சு அது கூட தக்காளி, பூண்டு அதெல்லாம் சேர்த்து இப்போ விசில் வைக்க போகிறேன். இப்போ கடாய் சூடானதும் கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் தாளிச்சிக்கலாம். இப்போ கீரையை ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம பருப்பு போட்டுக்கலாம். இப்போ பருப்பை சேர்த்துக்கலாம். இது கீரை அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ மிக்சி ஜாரை தேங்காய், கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் விழுதை சேர்த்தாச்சு. இது ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சுவையான கோவக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். இன்னும் என்னென்ன யூசஸ் இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.